வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பேன்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக நல்லா இருக்கிறீங்க, நானும் நல்லா இருப்பேன். இப்போ நம்ம ராசிபுரத்துலேருந்து இப்போ ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டுருக்கோம். நமக்கு ஒரு ஃபோன் வந்தது. ஒரு வீடு வந்து ஒன்றே ஏழு கோடி ரூபாயில் வாங்கியிருக்கோம் சொல்கிறாங்க. அதை நம்ம வந்து கொஞ்சம் ரேட் கம்மின்னு பார்த்தோம்னா, ஆனால் சில ஒரு குறைபாடுலாம் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்ன குறைபாடு? வாஸ்து குறைபாடு இருக்கும் போல் இருக்கு. நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா பரவாயில்லன்னு சொன்னான்ட்டு நான் ராசிபுரத்தை நேராக பாருங்கள், பள்ளிப்பாளையம் போயிட்டுருக்கேன். அந்த வழியாக போயிட்டு அப்படியே பாருங்க ரோட்டில், ஏன்னா போகிற ஊர் காட்டணும் இல்லையா, அதுக்காக அப்படியே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் போய்ட்டு அந்த வீட்டை நான் பார்க்குறோம் பாருங்கள். டக்குன்னு அந்த வீட்டுக்கு வாசல் நிற்போம். இதுதான் அந்த வீடுங்க. இந்த வீட்டை நல்லா பாருங்கள். இது ஒன்றே ஏழு கோடி ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம ரிலேட்டிவ் தான் வாங்கி எண்பது லட்ச ரூபாய்க்கு கேட்டு பேசி முடிச்சிருக்கிறாரு. ஆனால் வீட்டை வாங்கின பிற்பாடு அதில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகள்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி, அதுக்காக என்னான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம். இந்த பார்த்தீங்களா, அந்த கேட்டு வழியாக நான் போகிறோம். வந்து வீடு விற்றவங்க வீட்டை கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த வீட்டுக்குள்ளே போகிறோம் பாருங்கள். ஈசானியமே இல்லை. ஈசானியம் இந்த சனி மூலை பார்த்தீங்களா எப்படி போகுது பார்த்தீங்களா? தண்ணி தொட்டி ஸ்டெப்பு போட்டு பாருங்கள். ஈசானியமே இல்லை. இந்த வீட்டை வந்து ஃபுல்லாக இழுத்து போட்டு கட்டியிருக்காங்க. சனி மூலையும் சொல்லக்கூடிய வடகிழக்கு ஈசானி பகுதி சுத்தமாக இல்லை. வீட்டிலே வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்குரிய நெகட்டிவான விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். இப்போ அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த வகையிலாவது ஒரு உருப்படியாக கட்டியிருக்காங்க. ஒரு நிலம் இருக்குன்னா அந்த நிலத்தில் இருக்கிற இப்போ ரெண்டு மீட்ரு சட்டை துணியாகுனா ரெண்டு மீட்ரு அப்படியே தைச்சி போடுறது. அதுக்கு ஒரு அளவு, ஒரு டிசைன், ஒரு அழகு வேணும் இல்லைங்களா? அப்போ தான் அங்கங்கே பிடிக்காது. அதுபோல் இந்த வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இருக்கிறுடைய அகலம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு புள்ளி இடத்தோடு சேர்த்துப்போ ஐம்பது அடி வருது. கட்டியிருக்கிற கட்டடம் மட்டும் நாற்பத்தி அஞ்சரை அடி. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா முப்பது அடி ஆறு இன்ச்சு வருது அகலம். டோட்டலாக அந்த வீடு ஸ்கொயர் பார்க்கும் நமக்கு ஒரு ஆயிரத்தி எட்நூறு சதுர அடி தெரியுது. அதோடைய ஸ்டெப்ஸு பார்க்குறோம். மேலாம் பாருங்கள், எல்லா வீடும் பாருங்கள். அந்த வீடு ரூம்பெல்லாம் எல்லாம் ஃப்ளோர் எல்லாமே காட்டுறேன். இது வாஸ்து குறைபாடு கண்டிப்பாக. அது வந்து ஒரு அளவு இல்லை, ஒரு அமைப்பு இல்லை. பூஜை ரூம்பு மேலே பாருங்கள், லட்சுமி கல் வச்சுருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, கோயிலில் தான் வைப்பாங்க. வாஸ்துல என்னென்ன குறைபாடுகள் எல்லாமே வீடு ஃபுல்லாக சுற்றி காட்ட ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து முழுசும் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் வந்து அடுத்தது வீடு ஃபினிஷிங் ஆனது உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸ்டெப்பில் மேலே ஏறி போய் மே ஃப்ளோரில் பார்க்கலாங்க, எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த படியை கட் பண்ணி வேணாம் ஊற்றி போட சொன்னாங்க, கட் பண்ண முடியாது, அதை பற்றி செய்ய முடியாது அப்படிங்கிறனால சில விஷயம் கொஞ்சம் மாற்றம் சொன்னேன். எல்லா இடத்தையும் நம்ம இந்த வீடியோவில் காட்டியிருப்போம். ஒன்று விட தரவாக பாருங்கள். இந்த வீட்டுக்காரர் தான் ஏற்கனவே குடியிருந்தாங்க. இவங்க தான் வீடு விற்றுட்டாங்க. விற்றுட்டாங்க இருக்க ஜாமான் எடுக்கிறாங்க அவங்க. அந்த வாஸ்து ஈசானின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு சனிமலை அடைச்சனால கடன் ஏற்பட்டு கடனால் இந்த வீட்டை விற்றுட்டு போகிறாங்க. அவங்க லோன் போட்டு கடனை கட்ட முடியாமல் இருக்குது. அந்த அமைப்பில் தான் அந்த வீடு இருக்குது. நீங்கள் உங்கள் வீடு குடியிருக்கிற வீடாகட்டும், இல்லை எந்த வீடாக இருந்தால் வாடகைக்கு இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, இல்லை கட்டப்போகிற வீடாக இருந்தாலும் சரி, இல்லை நண்பர் சொந்தக்கார் யார் கட்டினாலும் சரி, வடகிழக்கு ஈசானியத்தை காலி விட்டுட்டு வீடு கட்டணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது மே ஃப்ளோர் இருக்க கிச்சன். வடகிழக்கு ஈசானியத்தை இடம் கொடுக்காம வீடு கட்டோம்னா நம்ம வீடு குடியிருக்க முடியாத அளவுக்கு கடன் நெருக்கடி பிரச்சனை ஏற்படும்.
இது வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து சாஸ்திரம் கண்டிப்பாக நம்புறவங்களுக்கு மட்டும்தான், நம்பாதவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த அமைப்பு வந்து கட்டட அமைப்பில் வந்து பார்க்கும்பொழுது இடம் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இழுத்து போட்டு கட்டக்கூடாது. எங்கெங்கே எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி இடம் விட்டு கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணணுமோ. இப்போ வீடு கட்டுறீங்க, டிசைன் இல்லாமல் வீடு கட்டுறாங்களா, அப்படியோ கட்டுவாங்க. டிசைன் எந்த அளவுக்கு முக்கியமோ அதுபோல் வாஸ்து அந்த அளவுக்கு முக்கியம். பாருங்கள், இந்த பள்ளிப்பாளையம் ஊர் பருவலாக காட்டுறோம் பாருங்கள். அது பேப்பர் மில்லுங்க, தெரியுதுங்களா? Paper mill, Pallipalayam paper mill, Seshasayee காகிதாலயம் அது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்கள், வீடு ஃப்ளோர் உள்ளாக காட்டுறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புதுசாக பாலம், பள்ளிப்பாளையத்துக்கு புதுசாக பாலம் கட்டுறாங்க மேலே போகும்போது. அந்த மாதிரி பாலம் இருக்க ஏரியாவில் உங்களுக்கு தெரியும். அதுலேயே நம்மளாம் வீடியோ பாருங்கள், எந்தெந்த இடம் எப்படி எப்படி சுற்றி ஃபுல்லாக வீடியோ காட்டியிருக்கேன். இந்த வீடு எப்படி ஸ்டெப் போகுது என்னன்னு எல்லாமே பாருங்கள், கம்ப்ளீட்டாக பாருங்கள். இந்த வீடு வந்து நாம் என்ன பண்ணி கொடுத்துருவோம், வாஸ்து முறை இந்த வீட்டை எப்படி திருத்திருக்கோம், எந்த மாதிரி மாற்றிருக்கணும் வீடியோ இதில் பின்னாடி அடுத்தது இருக்குது, அது பாருங்களேன். உங்களுக்கு இன்னும் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் வீடியோ. இது வந்து வீடு எப்படி இருக்குதுங்கிற நம்ம முதல்ல பார்த்துருக்கோம். என்னென்ன குறைபாடு, எந்த இடத்துல டேமேஜ் இருக்குது, என்னென்ன பிரச்சனை, அதை என்னென்ன செய்யணுங்கிறதுக்காக. அது வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் உள்ளே நுழையும் போது எதிர்த்த வீடு ரெண்டு வீடு பக்கம் பக்கமாக வச்சு அது மூளைக்குத்து மாதிரி அடிக்குது, அது மாதிரி இருக்குது. அதே கொஞ்சம் பார்த்தா அந்த வீடு பாருங்கள், ரெண்டு வீடு ஜாயிண்ட்டு, இந்த ஒயிட் ஒயிட் வீடு, அந்த பச்சை வீடும் பாருங்கள். இந்த இடத்துல மூளைக்குத்து அடிக்குது, அந்த மூளைக்குத்து அடிக்குது. இப்போ வீட்டுக்கு பாருங்கள், ஃபினிஷ் ஒர்க் முடிச்சாச்சு. மூளைக்குத்து அடிக்கிறதுக்கு இல்லாமல் அந்த இடத்துல பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு படிகிட்ட ஒரு ஸ்டெப்பு கட்டியிருக்கும். அதை மூளைக்குத்து அடிக்காத அளவுக்கு அதை கொஞ்சம் பாருங்கள், முன்னாடியே காட்டுறேன். இது கேட்டு புதுசாக பண்ணியாச்சு. இந்த வீட்டுக்கு ஏற்ற ரெண்டு செவுரு பார்த்தீங்களா, பச்சை வீடு ஒயிட் வீடு, அந்த வீட்டுக்கு பாருங்கள் தான் குட்டு கட்டியிருக்கு. இது மூளைக்குத்து அடிக்காமல் இருக்கிறதுக்காக. அதே போல் கேட்டையும் பெரிய கேட்டாக பண்ணியாச்சுங்க, வாசப்படி கேட்டு. இது பாருங்கள், ஈசானி போதுங்களா, குறுகி தான் இருக்குது. இப்போ பாருங்கள், பில்டிங் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒரு ஃப்ளோரே கண்டிப்பாக இல்லாமல் பண்ணி அதை போர்ட்டிகாவை பண்ணி, போர்ட்டிகாவில் பார்த்தீங்களா ஸ்டெப்ஸு கொடுத்து படி கொடுத்து இந்த மாதிரி இல்லை இந்த இருந்தது. இப்போ நம்ம அதை மாதிரி பண்ணி டைல்ஸ் எல்லாம் மாற்றி அதில் போருங்க இருக்குது, தண்ணி தொட்டி இருக்குது. சனி மூலையில் மழை பெஞ்சால் தண்ணி வந்து ஈசானியத்தில் வந்து இந்த மாதிரி இப்போ ஜன்னல் கிரியெல்லாம் வச்சிருக்கு. பில்டிங்கெல்லாம் கட் பண்ணி வாஸ்து முறையில் அந்த குதிரை பறக்கிற மாதிரி படங்கள் வச்சு டைல்ஸ்லாம் பாருங்கள், போருக்கு அது மூடுற மாதிரி பண்ணி கேட்டில் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருந்தது.
ஆ
முன்ன வந்து ரூம்பாக இருந்தது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர்ட்டிகாவாக பண்ணிட்டோம். வீட்டில் வந்து காலி இடம், ஈசானியத்தில் காலி இடம் விடாமல் வீடு கட்டிட்டாங்க. இப்போ காலி இடம் வர்ற மாதிரி இடத்தையெல்லாம் கொஞ்சம் எல்லாம் மாடிஃபிகேஷன் பண்ணி பண்ணியாச்சு. இவர் தான் வீட்டு ஓனர், இவர் தான், இவர் பேர் மகரிஷி, இவர் தான் வீட்டு ஓனர். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடமெல்லாம் கம்ப்ளீட்டாக பாருங்கள்.
அதே டைல்ஸ் கலர்லையே ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கு.
முன்ன இருந்ததுக்கும் இப்போது வாஸ்து முறையில் சில வீடுகள். அதே ஃப்ளோருக்குள்ளே போய் காட்டுறோம் பாருங்கள். அதே போல் பெயிண்டிங் டெக்கரேஷனும் பாருங்கள். அவங்களுடைய அதிர்ஷ்ட கலர், ராசி நிறம், வீடுடைய அட்மாஸ்பியர் சூழல், அதுக்குள்ளே கலர் பாருங்கள். முன்ன இருந்து ஒயிட்டில் அதே அந்த படி பார்த்துருக்குங்க. இப்போ பாருங்கள் கலர் பாருங்கள், ஒவ்வொரு ரூமுக்கும் கலர் பாருங்கள், டபுள் டபுள் கலர் இருக்குது பார்த்தீங்க. பெயிண்டிங் பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு.
இந்த ரூமில் வந்து மஞ்சள் கலர், ஐவரி கலர் சொல்லிட்டு அப்படியே பாரு ப்ளூ கலர் டெக்கரேஷன் நல்லா இருக்குல்ல. இந்த மாதிரி கலர் பெயிண்டிங் உள்ளே பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக க்ரீன் ஃபேட் எல்லாமே எல்லாமே வீட்டுடைய வாஸ்துமுறையில் வீடுகள் திருத்தம் பண்ணி இந்த பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் கரெக்ஷன் பண்ணி ஃப்ளோரே அப்படி வண்ணமயமாக பண்ணியாச்சு.
கலர் சூப்பராக இருக்கு.
ஏன்னா முன்ன அந்த வீடு அப்படி கலைமுகமாக இல்லை, அது ரொம்ப அப்படி அவர் கட்டுனால தான் வீட்டை விற்றார் இல்லையா. அவர் உடம்பு சரியில்லாமல் அவர் கொஞ்சம் பிரச்சனை தான் கடனுக்காக வீட்டை விற்று விட்டால் போதும் சொத்தை விற்றுட்டு போயிடலாங்கிற அளவுக்கு வாங்கிட்டாங்க. வாங்கினவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்படி எந்த குறைபாடும் இருக்கான்னு நம்மளை கூப்பிட்டு கேட்டாங்க. இருக்குங்கன்னு சொன்னோம். அதை திருத்தி கொடுங்கன்னு சொன்னாங்க. அதை நம்ம போய் பார்த்தோம். என்னென்ன இடத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி, ஏன்னா சில பிரச்சனை இருக்குன்னா பில்டிங் கம்ப்ளீட்டாக இடிக்க முடியாது. பில்டிங் இடித்தா அங்கங்கே பில்லர் இருக்குது. நாம் வந்து பார்த்திங்கன்னா பில்லர்லாம் மூணு அடிக்கு மூணு அடி போட்டு கண்ணா அப்படின்னு கட்டியிருக்காங்க. பில்லர் யாராவது ஒன்றரை அடிக்கு, எனக்கு தெரிஞ்சு கட்டடத்தில் ஒன்றரை அடி பில்லர் தான் போடுவாங்க. பெல்ட்டு பீமே அதே மாதிரி ஒரு அடி ஒன்றரை அடி போடுவாங்க. இது பெல்ட்டு பீமே மூணு அடிக்கு போட்டிருக்காங்க. ஃபுல்லாக மணல் வச்சு கட்டின வீடு தான். எம்சாண்டு பி சாண்டெல்லாம் கிடையாது. ஃபுல்லாக ஃபுல்லாக மணல் தான். மணலில் கட்டின வீடு, அழகாக இருக்கிற வீடு தான். அதை எந்தெந்த இடத்துல இடம் விடுமோ அதெல்லாம் விடாமல் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இழுத்து போட்டு கட்டியிருக்காங்க. அந்த இடத்த போய் நம்ம பார்த்து கொடுத்தோம். முன்பு முன்னாடி போன வீடியோவில் அதை பார்த்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் கலர் பெயிண்டிங் டிசைன் இதெல்லாம் பாருங்கள், இப்போலாம் பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் ஒர்க்கெல்லாம் பாருங்கள், அப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க ஆளுங்க. இதெல்லாம் பார்த்து பண்ணி கொடுத்தோம். நம்மளுது வந்து வாஸ்து பிளான் மட்டும்தான். வாஸ்து முறையில் என்னென்ன குறைபாடு என்னங்கிறத நம்ம அவங்ககிட்ட சொல்லிவிட்டு அவங்க ஆளுங்களை வச்சு பண்ணிக்கிறாங்க. நம்மகிட்டையும் ஆளுங்க இருக்காங்க, சொன்னால் போய் செஞ்சு கொடுப்பாங்க. அது அவங்க தான் சம்பளம் கொடுப்பாங்க. இது வந்து பார்த்து நம்ம பார்த்து கொடுக்குறதோட சரி, அதுதான் கரெக்டாக இருக்கும். பார்த்துட்டு அவங்க யார் யார் லோக்கல் ஆளுங்க, லோக்கல் இருக்கிற ஆளுங்களே கூப்பிட்டுக்கோங்க.
முதல்ல வீடியோ எடுத்துடுறேன், எல்லாமே வந்து சொல்லிடுறேன்.
நம்ம வீட்டு ஆளை கூப்பிட்டு வெளியூர் போகிறது பிடிக்கலாம் கண்டிப்பாக முடியாது.
ஏன்னா அங்கேருந்து வந்து பல வீட்டில் இருந்து வீடியோ அப்படியே வச்சிருக்கிறேன்.
லோக்கல் ஆளுங்க பக்கத்தில் இருப்போம், அவங்ககிட்ட கூப்பிட்டு சொல்லிவிட்டு அந்த மாதிரி டிசைன்.
இப்போ பிங்க்கு கொடுத்துருக்குதா?
இவர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு Owner வந்து பார்த்தீங்கன்னா இதில் சிம்மராசி, அதனால் பார்த்தீங்கன்னா மகரிஷி அவருக்கு பிங்க் கலர் வீட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை பார்த்தீங்களா, அவர் தான் மகன சிம்மராசி.
Super super. Okay okay super.
அவருக்கு வந்து பிங்க் கலர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பிங்க் கலர் கொடுத்தாச்சு. குழந்தை அவர் பேபி. அதே போல் மேலே மாடிக்கும் போய் தண்ணி டேங்க் இருக்க இடமெல்லாம் பாருங்கள், எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். முன்னே காட்டின அதே வீடியோவிலே ஃப்ளோர் அப்படி பாருங்கள். பேப்பரும் சேசாயி காகிதாலய பள்ளிப்பாளையம். அதே போல் சுற்றி பாருங்கள் எல்லா டேங்குங்க எல்லாமே. முன்னே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் தெரிஞ்சும். வீடியோ கொஞ்சம் தெளிவாக பார்த்தீங்கன்னா புரியும். முன்பு காட்டின அந்த வீடியோவுக்கு அடுத்து இந்த வீடியோ, இந்த வீடியோலாம் கம்ப்ளீட்டாக வீடு ஃபுல் ஃபினிஷிங் வாஸ்து முறையில் ஹண்ட்ரட்ஸ் வந்து ஃபுல் ஃபினிஷிங்கு. அது சில இடங்களை கட் பண்ணும்போது பில்லர்லாம் நிறைய இருக்கனால கட்டுமானத்துக்கு சேதம் வராமல் என்ன செய்ய முடியுமோ அதை தான் நம்ம பண்ணியிருக்கோம். இவங்களை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஆலோசனை நம்ம பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் கிரகப்பிரவேசம் பார்த்திங்களா, வீட்டுக்கு கணபதியும் வளர்த்தி கிரக ஹோமங்கள்லாம் வளர்த்தி கிரகப்பிரவேசம் பண்ணிட்டாங்க. கிரகப்பிரவேசம் மட்டும் பாருங்கள், எல்லாருமே ஃபேமிலியாக உட்காந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க. கிரகப்பிரவேசம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு பால் காய்ச்சுவாங்க. நண்பர்களே, மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நமக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. தொடர்ந்து இதே போல் இந்த வீடியோ போட வரோம். உடனே பாருங்கள், இந்த கிரகப்பிரவேச ஹோமங்கள் ஐயர் வச்சு வீடுக்கு எல்லாம் சுபிச்சம் பண்ணிட்டு பால் காய்ச்சி போயிருக்காங்க பாருங்கள். எல்லாம் பால் காய்ச்சுறாங்க. பால் காய்ச்சி சக்கரை பொங்கல் வச்சு எல்லாத்துக்கும் பால் கொடுத்து சக்கரை பொங்கல் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Track Arul-Tamil சேனலுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து அது மாதிரி இந்த வீடியோ போடுறது நீங்கள் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து போடலாம். நல்லா இருக்குல்ல இந்த வீடியோ? நல்லா இருக்குன்னு கமெண்ட்டில் சொன்னால் தான் எனக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு தவறு பண்ணியிருக்கோம், இல்லை எந்த அளவுக்கு சரியாக பண்ணியிருக்கிறோம், இல்லைன்னா உற்சாகமாக இருக்கும். பால் காய்ச்சி போகிறாங்க, அடுப்பத்து வைக்கிறாங்க, கிரக பிரச்சனை இருக்குது. வீடு இருக்குது பார்த்திங்கன்னா வாஸ்து குறைபாடுள்ள வீடு. வீட்டு ஓனர் விற்றுட்டு போயிட்டார். வேறு ஒரு வாங்கி வாஸ்துவில் அண்ட்ரஸ் வந்து க்யூர் பண்ணி பெயிண்டிங் டிசைன்லாம் முடித்து கலர் டெக்கரேஷன்லாம் கரெக்டாக முடித்து பால் காய்ச்சி கணபதி ஹோமம் வளர்த்து பால் காய்ச்சி பாருங்கள் சக்கரை பொங்கல் வைக்க போகிறாங்க. இந்த வீடே இப்போ வந்து மகிழ்ச்சியால் இருக்குது. அவங்க மகிழ்ச்சி தான் நம்ம மகிழ்ச்சி. மென்மேலும் அவங்க சுபிட்சமாக வளரணும், வாழணும். தொடர்ந்து அவங்க எல்லா வளமும் நலமும் பெற நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துறோம். நீங்கள் வாழ்த்துக்க. நன்றி, வணக்கம்.